அடுத்த நாள் அம்மாக்கும் சோறு இல்லை, இவனுக்கும் சோறு இல்லை அப்படி சொல்லக்கூடாது. விடுமா, இன்னும் கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. அந்த கொஞ்ச நாள் யாருக்குன்னு சொல்லக்கூடாது, அட்ஜஸ்ட் பண்ணு எல்லாமே. சார் ஒரு அதிகாரம் சார், பத்து குறள் எழுதுறாரு. என்ன? மனைவி பேச்சை கேட்காதன்றார் சார். வாழ்க்கையில வெற்றி அடையணுமா, மனைவி பேச்சு கேட்காது. என்னுடைய வாழ்க்கை வெற்றியே அதான், கேட்கறதே இல்லை. ஏன்னா அவங்க வேற, அவங்களுக்கு எது எடுத்தாலும் எடுத்த பொருளை திருப்பி அங்கேயே வைக்கணும். அவங்க ரொம்ப சுத்தமா வச்சுப்பாங்க வீட்டுல, நமக்கு அது கிடையவே கிடையாது. ரெஃபரன்ஸுக்கு நாலு புக்கு எடுத்தா கூட ஒவ்வொன்றா படிங்க, எத்த இடத்துல வைங்க, எத்த இடத்துல வைங்க, எத்த இடத்துல வைங்கன்னு. ஒரு நாள் ரொம்ப உச்சக்கட்ட கோவம், டக்குன்னு சொன்னேன், உன்னை கூட தான் இருபது வருஷம் முன்னால ராயபுரத்துல இருந்து எடுத்துன்னு வந்தேன், எடுத்து போய் வச்சிருவான்னு. அதோட அடங்குச்சு. இது எனக்கு வள்ளுவர் சொல்லி கொடுத்த பாடம், ஒண்ணும் பண்ண முடியாது. எல்லாமே உட்பகை பத்தி சொல்றான் சார். தனி மனிதனுடைய வெற்றிக்கு உட்பகை பத்தி சொல்றான். கேர்ஃபுல்லா இரு, கூடவே தான் இருப்பான், உனக்கு எதிரியா இருப்பான். இதை விட பெரிய விஷயம் என்ன சார், கூடவே இருப்பான், உனக்கு எதிரியா இருப்பான். இப்போ நம்ம கூடவே தான் இருக்கான், நம்மளை பத்தி மொட்டை மொட்டை எழுதுதான் அவன் தான் இல்ல. சொந்தக்காரங்க பாருங்க, நீங்க நல்லா இருந்தீங்கன்னா உங்களை உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க, நம்ம கெட்டு நாசமா போயிட்டா பரிகாசம் பண்ணுவாங்க. ஆக தனி மனிதன் ஒண்ணும் இல்லைங்க. மகாத்மா காந்தி ஒரு சாதாரண மனிதனாக இருக்கும்போது டால்ஸ்டாய்ஸுடைய எழுத்து அவருக்கு பிடிக்கும். டால்டாய்ஸ்க்கு மகாத்மா காந்தி எழுதுறாரு, உங்களுடைய சத்தியாகிரக புத்தகம் படித்தேன், ரொம்ப நல்லா இருந்ததுன்னு. டால்டாய்ஸ் பதில் எழுதுறாரு, அதுவே நான் காப்பி அடிச்சது, உங்க உங்க இந்தியால தமிழ்நாட்டுல திருவள்ளுவர்ன்றவர் திருக்குறள் எழுதினாரு, அதுல இருந்து எடுத்ததுன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் மகாத்மா காந்தியே திருக்குறள் படித்தார். படித்தவுடன் அந்த சாதாரண மனிதன் மகாத்மாவாக மாறினான் என்று சொன்னால் தனி மனிதனுக்குத்தான் மிக அதிகமான அளவு நன்மைகள் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
அவர் சொல்றதுக்கும் அவர் வீட்டுக்கு சம்பந்தமே கிடையாது. அவருடைய மனைவி மாதிரி ஒரு தெய்வத்தை உலகத்துல பார்க்க முடியாது. இவரை இருபத்தஞ்சு வருஷமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே, அதுவே ஒரு பெரிய விஷயம் இல்ல. இவ்வளவு திட்டுறாரு பாருங்க. திட்டினா வீட்டுக்கு போனா இவருக்கு பிடிச்சதா செஞ்சு வைப்பாங்க அவங்க, அந்த மாதிரி கவனிப்பாங்க. அதனால யாரும் அதை நிஜம்னு நம்பிட வேணாம். அவர் ஒய்ஃபை திட்டினதெல்லாம் நிஜம்னு தயவு செய்து நம்பிட வேண்டாம். இது ஒண்ணும் தப்பு இல்லை, விடுங்க. பர்வீன் சுல்தானா, பன்மொழி புலவர் பர்வீன் சுல்தான். ஏன்னா உருது பேசுவாங்க, திடீர்னு ஏதாவது கசல் சொல்லுவாங்க. வாங்கம்மா பேராசிரியர் பர்வீன் சுல்தான்.
தமிழர்கள் இன்றைக்கு எப்படியெல்லாம் கொண்டாடப்பட்டார்கள், கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற சிந்தனை எனக்குள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நாங்கள் நேற்று தூத்துக்குடி வந்து இறங்கினோம். நாங்கள் ஏழு பேச்சாளர்கள் ஒவ்வொரு ஊரிலிருந்து வந்து இறங்குகிறோம். நாங்கள் எல்லோரும் கடந்த இருபத்தைந்து முப்பது ஆண்டு காலமாக தமிழ் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய, மேடைகளில் தமிழை முழக்கமிட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள்.
நாங்கள் வந்தோம். இதுவரைக்கும் நான் சொல்லுகிறேன், தமிழ் வளர்ச்சித்துறை போல் இந்த தமிழ் பேச்சாளர்களை கொண்டாடியவர்களை நான் பார்த்ததே இல்லை. வந்த எல்லோரையும் வரவேற்று எங்களுக்கு உணவளித்து ஒவ்வொருவருக்குமாய் ஒருவரை நியமித்து ஒவ்வொருவருக்குமாய் ஒரு சீருந்தை ஏற்பாடு செய்து அந்த உலாவை பா-, பார்ப்பதற்காக கோடி கண் வேண்டும் என்பதாக அந்த தமிழறிஞர்களை எல்லாம் அந்த சீருந்தில் அழைத்து வந்து இங்கே சேர்த்திருக்கிறார்கள். இப்படி யோசித்து பார்க்கிறேன், சாதாரணமாக எல்லோரிடத்திலும் தமிழை வளர்க்கிறோம் என்று சொல்லிவிட்டு போகாமல் தண்டோராவை எடுத்து கொட்டி முழக்கம் செய்த அந்த துறை அலுவலர்களுக்கு என்னுடைய பணிவையும் அன்பையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவ்வளவு சிறப்பாக இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறேன். என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் மோகன சுந்தரம் அவர்கள் திருவள்ளுவர் விழாவிலே வந்து பெண்களை கொஞ்சம் பதம் பார்த்திருக்கிறார். நான் யோசித்து பார்க்கிறேன், ஏன் அவருக்கு இத்தகைய துணிச்சல் வந்தது தெரியுமா? சமூகத்தில் அவர் சில கைத்தட்டல்களை வாங்கிவிட்டார், இப்படி பேசினார், அதனால் தான் பேசுகிறார். நான் ஒன்று சொல்லட்டுமா? தனி மனிதன் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், எப்பொழுது அந்த சமூகம் சீர்பெற்று இருக்கும் என்றால் தனி மனிதனுடைய தவறுகளை, தனி மனிதனுடைய வெற்றியை ஒரு சமூகம் அங்கீகரிக்கிறதா அங்கீகரிக்காமல் விடுகிறதா என்பதில் தான் அந்த சமூகத்தின் வெற்றியும் தோல்வியும் இருப்பதாக நான் கருதுகிறேன். திருவள்ளுவம் என்பது சமூகத்திற்கு ஒழுக்கம் தருகின்ற, சமூகத்தினுடைய வரலாறை, சமூக நீதியை தூக்கி பிடிக்க உலகத்திற்கு தமிழன் அறிமுகப்படுத்திய பேர் இலக்கியமாக நான் கருதுகிறேன். தனி மனித ஒழுக்கம் தான் சிறந்தது என்றால் அப்படி இருந்தால் சமூக ஒழுக்கம்? நான் திரும்பவும் சொல்லுகிறேன், சமூக ஒழுக்கம் என்பது என்ன? ஒரு தனி மனிதன் குற்றம் செய்யலாம், தனி மனிதன் குற்றவாளியாக இருக்கலாம், அவனுக்கு தண்டனை கொடுப்பதற்கான சூழல் இருக்கிறது. எப்பொழுது தெரியுமா ஒரு சமூகம் சீர்கெடும்? அதனை அங்கீகரிக்கின்ற பொழுதுதான். அவன் செய்வதில் என்ன தவறு இருக்கிறது என்று ஒரு சமூகம் கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக தன் எழுதுகோலை நிமிர்த்தியவர் திருவள்ளுவர் என்பதில் ஒரு தெளிவு இருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் எத்தனையோ பேர் நாற்பத்தி ஒரு இலக்கியங்களை எடுத்துக்கொண்டு போய் செம்மொழிக்கான அங்கீகாரத்திற்காக தில்லியிலிருந்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு செம்மொழி என்கின்ற தகுதியை தமிழுக்கு பெற்றுக் கொண்டு வந்தார். நாற்பத்தி ஒரு இலக்கியங்களில் சங்க இலக்கியங்கள் உண்டு, சங்க மருவிய இலக்கியங்கள் உண்டு. தொல்காப்பியம், இறையனார் களவியல், சிலப்பதிகாரம், மணிமேகலை, திருக்குறள் என்கின்ற இந்த ஐந்தும் சேர்த்து பதினெட்டு பதினெட்டு முப்பத்தாறு ஐந்து சேர்த்து நாற்பத்தி ஒரு இலக்கியங்களை கொண்டு வந்தார். ஏன் அவர்களுக்கெல்லாம் சிலை எடுக்காமல் வள்ளுவனுக்கு சிலை எடுத்தார் தெரியுமா? மற்றவர்கள் எல்லாம் தனி மனிதருக்காக சொல்லி போகலாம், சமூகத்தின் சட்டத்திட்டங்களை சொல்லி போகலாம், ஆனால் வாழும் முறையை, சமூக ஒழுக்கத்தை முன்னிறுத்தியவர் திருவள்ளுவர் தான், திருக்குறள் தான் தமிழர்களுடைய மறை என்பதற்காக திருவள்ளுவரை இங்கே நிறுத்திவிட்டு போயிருக்கிறார். அடுத்து வந்த தலைவர் அதற்கு வெள்ளி விழா எடுக்கிறார். அடுத்ததாக வரக்கூடியவர் பொன் விழா எடுக்கக்கூடும்.
நான் யோசித்து பார்க்கிறேன், எது நம்முடைய தமிழர்களுடைய அடையாளம்? நான் ஒரு கருத்தை சொல்லுகிறேன். அடுத்து வருகின்ற மதுக்கூர் ஐயா அவர்கள் அதை மறுக்க மறுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இந்த உலகத்திற்கு தமிழ் என்ன செய்தது? இந்த சமூகத்திற்கு தமிழ் என்ன கொடை தந்திருக்கிறது? திருவள்ளுவரை விட, திருக்குறளை விட ஒரு அற்புதமான கொடையை எந்த தமிழனாலும் இந்த உலகத்திற்கு தந்துவிட முடியுமா? அல்லது வேறு யாராவதாவது தந்துவிட முடியுமா? அதனால் தான் கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று தமிழ்நாட்டின் முகவரியை கல்வியில் கொண்டு வந்து நிறுத்திய மகாகவி பாரதியார் சொன்னார், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. நீங்க தனி மனிதனுக்கு கொடுத்தா அப்படின்னு சொல்லியிருந்தா கூட நான் அந்த அணியை நான் சொல்லியிருப்பேன். அவர் தனி மனிதனுக்கு சொல்லலையா. முதல்ல ஒரு விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். ஐயா சூட்சுமமா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனார், தனி மனிதன் வேறு, தனித்தனி மனிதர்கள் வேறு. நான் அதை குறித்து கொண்டேன் ஐயா. தனித்தனி மனிதர்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த கூட்டமைப்பு இருக்கு இல்லையா, அதுதான் சமூகம். மிக தெளிவாக சொன்னால் இந்த நூற்றாண்டில், இருபதாம் நூற்றாண்டில், அது கூட இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இல்லை, இருபதாம் நூற்றாண்டில் அதிகமாக பேசப்பட்ட, நான் மொழியாசிரியர், அதிகமாக பேசப்பட்ட சொல் மனித உரிமை, சமூக தான். இந்த உலகத்திற்கு தமிழன் தந்த மாபெரும் அருட்கொடை எது தெரியுமா? சமூக நீதி. சமூக நீதியை உலகத்திற்கு தந்தவர் திருவள்ளுவர் என்பதனால் நூற்றி முப்பத்தி மூன்று அடிக்கு உயர்ந்த ஒரு சிலையை இந்தியாவினுடைய எல்லையில், தமிழ்நாட்டினுடைய எல்லையில் நிறுத்தி அழகு பார்த்திருக்கிறார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். நான் யோசித்து பார்க்கிறேன், இதில் உள்ளே இருக்கக்கூடிய சூட்சுமம் என்ன? தனி மனித உரிமைகளின் தொகுப்பு தான் சமூக நீதி என்கிறார் பேரறிவாளர் பீமாராவ் அம்பேத்கர் அவர்கள். நான் இப்படி துணிச்சலா சொல்றேன், முடிஞ்சா மறுத்துக்கோங்க. நாற்பத்தி ஆறாயிரம் பக்கங்களை கொண்ட அரசியல் அமைப்பு சட்டம் எதற்காக வந்தது? மனித உரிமைகளை மீட்டெடுக்கவும் மனிதனுடைய பிரச்சனைகளை தீர்க்கவும் தானே. அது தீர்வுகள் காலம் அவ்வளவு பிரச்சனைகளைத்தான், அவ்வளவு தீர்வுகளைத்தான் தருமா? இனி வரும் காலத்தில் பிரச்சனைகள் புதிதாக முளைக்காதா? தீர்வுகள் புதிதாக காண முடியாதா? நான் சொல்லுகிறேன், வரலாற்று பேரறிஞர்கள் அறிவார்கள் இதை, தமிழறிந்த ஆய்வாளர்கள் அறிவார்கள். இனி வரும் எந்த பிரச்சனைக்கான தீர்வையும் திருக்குறளிலே நீங்கள் காணலாம் என்பதுதான் உலகத்திற்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதி எழுதியதற்கான சூட்சுமம். எங்க நான் ஒரு வார்த்தை கேட்கிறேங்க, தனி மனிதன் மனதிலே என்ன அறமா வாழ்கிறது? தனி மனிதன் ஜாதி உணர்வில் இல்லை. ஆனால் வள்ளுவர் என்ன சொல்றார் தெரியுமா? நீ ஜாதியா இருந்துக்கோ, நீ முஸ்லிமா இருந்துக்கோ, நீ இந்துவா இருந்துக்கோ, நீ கிறிஸ்துவனா இருந்துக்கோ, பொது வாழ்க்கைன்னு வந்துட்டா மனுஷனா இரு.
இதுதாங்க சமூக நீதி. ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்களுக்கும் தலைமை தாங்கக்கூடிய ஒற்றை சொல். நீங்க சொன்னீங்களே மனத்துக்கண் மாசிலநாதர், அது கூட கிடையாதுங்க. இந்த உலகத்திற்கு வள்ளுவம் தந்த ஆகச் சிறந்த சொல் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். எல்லாரும் ஒருத்தங்க தான், சமம் தான், ஒரு வழியா தான் வர்றாங்க, ஒரு வழியா தான் போவாங்க. சொன்னான் இல்லையா அவன் தமிழன். அந்த சொல்லை தூக்கி நிறுத்தக்கூடிய, நான் இப்படி சொல்றேன், தனி மனிதனுக்கும் சமூகத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு சொல்றேன். இப்படி சொன்னா நம்ம எல்லாருக்கும் ஈஸியா புரியும். நம்ம ஐயா முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய மேனாள் முதலமைச்சர், தமிழின தலைவர் அவர்கள் அரசியலில் ஆட்சியில் இருந்த பொழுது அவருடைய வீட்டில் பிள்ளைங்க மகன் ஒருபோதும் அப்பான்னு கூப்பிட்டிருக்காரா? அப்பானா அது தனி மனிதனுடைய உறவு. தலைவரே என்றுதானே அழைத்தீர்கள். அதுதான் சமூக உணர்வு, அதுதான் சமூக தலைமையை ஏற்றுக்கொள்ளுகின்ற திறன். அவர் அப்பாவாக மட்டுமில்லை, தலைவராக இருந்தார் என்பதுதான். அவருடைய மரணம் நிகழ்ந்ததற்கு பின்னால் அவர் கதறி அழுததை நான் என் காதினால் கேட்டேன். ஒரு முறை அப்பா என்று அழைத்துக் கொள்ளட்டுமா? அப்படித்தான் வள்ளுவன் நமக்கானவராக இருந்தாலும் தனி மனிதருக்கான ஒழுக்கத்தை அவர் சொன்னாலும் இந்த உலகத்திற்கு சொல்லக்கூடிய பொது அறத்தை நான் இப்படி சொல்றேன். மோகனசுந்தரம் அவர்கள் பெண்களை பற்றி குறைத்து பேசுகிறார். எப்படி அவரை நிறுத்துவது? நான் ஒண்ணு சொல்றேங்க, அவர்கிட்ட நிறுத்துற சாவி யார்கிட்ட தெரியுமா இருக்கு? சமூகத்துக்கிட்ட தான் இருக்கு. அவர் நிறுத்த மாட்டார், அவர் இப்படிதான் பேசுவார். நீங்க எதிர்த்தீங்கன்னா நிறுத்திடுவார். இதுதான் தீர்வு. இதை தனி மனிதன் தனி மனிதன் போய் செய்து கொண்டிருக்க முடியுமா? சமூகத்திற்கான ஒரு நீதியை, சமூகத்திற்கான ஒரு அறத்தை. நான் நான் நான்கு மொழி தெரியும் ஐயா எனக்கு. உண்மையிலேயே நான்கு மொழி எழுதுவேன், படிப்பேன், வாசிப்பேன். ஹிந்தி சரளமா பேசுவேன், எழுதுவேன், வாசிப்பேன்.
நானும் நான்கு மொழி கேட்பேன்.
வீட்டுல உருது பேசுகிறேன். எனக்கு உருது, கசல், ஷாயர் எல்லாம் தெரியும். ஆனால் அறம் என்கின்ற சொல் இருக்குல்ல, அந்த சொல்லுக்கு நான் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் உணர்வும் பொருளும் இல்லைங்கய்யா. நான் வேதம் குரான் எடுத்து படிக்கிறேன். ஹக் என்கின்ற சொல்லை பயன்படுத்துகிறார்கள். இருபத்தெட்டு பொருள் வருகிறது ஹக் என்ற சொல்லுக்கு. ஆனால் அறம் என்கின்ற ஒற்றை சொல்லுக்குள் நீங்கள் சொல்லுகின்ற அத்தனை வார்த்தையும் அடக்கி தந்தாம் பாருங்க தமிழ. அவர்கள் உயர்ந்து நிற்பது எதில் என்றால் சமூகமாக சேர்ந்து நிற்கிறோம் இல்லையா, தனித்தனியா நிற்காம இப்படி சேர்ந்து நிற்கிறோம் இல்லையா? ஐயா இங்கிருந்து பார்க்கணும் ஐயா அந்த கூட்டத்தை. உங்களுடைய இந்த விழாவிலே வந்திருக்கக்கூடிய அந்த மக்களுடைய அந்த கூட்டத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். தமிழ் வளர்ச்சித்துறை மிகச் சிறப்பான பணியை செய்திருக்கிறது. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை திரும்ப திரும்ப நான் செலுத்திக் கொள்கிறேன். நான் ஒரு செய்தியோடு நிறைவு செய்கிறேன். நம்முடைய காலகட்டங்களில் நம்முடைய வாழ்க்கை உலகத்திற்கு நாம் என்ன செய்தோம், எதற்காக நாம் நினைவு கூறப்பட வேண்டும் என்பதற்காக ஐயன் வள்ளுவன் நமக்கு தந்த சொல் என்ன தெரியுமா? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. நீ ஆயிரம் நூல் எழுதிக்கோ, பசி இல்லாம எல்லாரையும் பார்த்துக்கோ நாம் பாருங்க, அது தனி மனிதனுக்கு சொன்னதில்லை, இந்த சமூகத்தில் யாரும் பசியோடு இருக்கக்கூடாது என்கின்ற தலைவனுக்கு சொன்னது. அதனால் தான் காலை உணவு திட்டம், அதனால் தான் பறவைகளுக்கு சரணாலயம், அதற்காகத்தான் உயிரினங்களுக்கு சரணாலயம், ஆண் பெண் என்கின்ற பேதம் இல்லாமல் எல்லா குழந்தைகளுக்குமான வளர்ச்சி திட்டங்கள். எதற்காக? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். பகிர்ந்தளிப்பதுதான் சமூக நீதி, ஒன்றை பகிர்ந்தளிப்பதுதான் பொது உடைமை. இதுதான் தமிழர்களுடைய தத்துவம். தனி ஒருவனுக்கு உணவிலேனில் ஜகத்தில் எரித்துடுவோம். நல்ல பாரதி யாரிடம் இருந்து கற்றார்? தெளிவா சொல்றேன். இறந்தும் பிச்சைக்காரங்க பத்தி நிறைய சொன்னாங்க. வள்ளுவம் சொல்றாரியா, நீங்க எல்லாம் அரசுல இருக்கிறவங்க, அரசு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு கீழே கோடிக்கணக்கான மக்கள் உங்கள் முகம் பார்த்து இருக்கு. வள்ளுவர் சொல்கிறார், இறந்தும் உயிர் வாழுதல் வேண்டி பறந்து கெடுகை இவ்வுலகியற்றார். ஏய், இந்த உலகத்தை தோற்றுவித்த கடவுள் இல்லாத